vettaiyan தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு இது ஏன் இவ்வளோ வேகமாக அனௌன்ஸ் பண்ணணும்? ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் டக்குன்னு இவ்வளோ ஸ்பீடாக
இல்லை, வேகமாக இல்லை. இந்த ப்ராஜெக்ட் vettaiyan ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட ப்ராஜெக்ட். அதுக்கு உண்டான வேலைகள் பிஹைண்ட் ஸ்கிரீனில் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுக்குலாம் வந்து என்ன எவர் கிரீன் கரிஸ்மா இவங்களுக்குலாம், ரஜினிகாந்தா இருக்கட்டும், அமிதாப் பச்சன். அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு பெரிய அளவில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்க இந்தியாவில். இன்னைக்கு இந்தியாவில் இந்த வயசுல இவ்வளவு சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் யாருன்னா, அது இப்போ உள்ள சமூக வலைதளங்கள்ல யாரையுமே விட்டு வைக்கிறதில்ல. ஒரு குழந்தை வந்து பர்த்டே கொண்டாடினா கூட, ஒரு ஃபேமிலியை ஃபோட்டோ எடுத்து போட்டால் கூட 4 பேர் வந்து உனக்கு பணக்காரனா, பணத்திமிரா உனக்கு அப்படி கீழே.
thalaivar 171 இதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் மண்டியும் பிக்கிற அளவுக்கு இது என்னதான் கதை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது நியூஸ் தெரியுமா சார்?
இப்போதைக்கு வரக்கூடிய தகவல் என்னன்னா, ஒரு நாளில் நடக்கக்கூடிய கதை கைதி பார்ட் 2வா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அந்த வாட்ச் தான் இன்னைக்கு வாட்சிலேயே பேச வச்சுட்டாரு.
பேச வச்சுட்டாங்க எல்லாரையும்.
ஆனால் உண்மையிலே அந்த லுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஒரு வித்தியாசமா இருக்கு இல்லையா? இப்போ நம்ம நார்மலாக வந்து இப்போ கங்குவா படம் ட்ரெயில் வந்துச்சு. அது பார்க்குறப்ப என்ன நினைச்சுன்னா, ஒரு ஏதோ ஒரு பீரியட் மூவி, 1001 பழைய 1001 நம்ம கார்த்தி நடிச்ச 1001, ஏழாம் அறிவில் பண்ண அந்த மாதிரியான ஒரு இது ஏதோ பார்த்த ஒரு ஃபீலிங் மாதிரியே இருக்கும். ஆனால் இது பார்த்த உடனே பளிச்சுன்னு இருக்கு. எல்லாரையும் ஒரு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுது. ஏன்னா வாட்சிலேயே லிங்க் பண்ணி வாட்ச் மாதிரி போட்டிருக்கிறாரு. அவருடைய கெட்டப்பு ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ரஜினி எப்படி இருக்கா அந்த மாதிரியான ஒரு கெட்டப் காமிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறத பார்க்குறப்ப நமக்கு ஒரு ஆவலை தூண்டுது இல்லையா? ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணுது. அப்படிங்கும் போது அந்த போஸ்ட் வைஸ் பார்க்குறப்ப முதல் வெற்றி அடைஞ்சிட்டார் லோகேஷ் இந்த படத்தில். அதை தான் பார்க்கணும். போஸ்ட் வைஸ் கதைகள் நிறையா சொல்கிறாங்க, டைம் ட்ராவல்ன்றாங்க, ஒரு நாள் நடக்கக்கூடிய கதைன்றாங்க. அந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்துகிட்டே இருக்குது. ஒன்றும் உறுதிப்படப்படாத தகவலாக இருக்குது. ஆனால் ஒரு எனக்கு தெரிஞ்ச வரையில் இது ஒன் டே நடக்கிற கதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இதில் என்ன ஸ்பெஷல் நீங்கள் பார்க்கலாம். இந்த ட்ரீட்மெண்ட் வழக்கம் போல் லோகேஷோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும், இந்த ஹீரோ இவர் எப்படி தான் காட்ட போறாருன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அது ரஜினி வந்திருக்காரு.
இல்லை, இந்த லுக்கே வித்தியாசமாக இருக்குது. அந்த லுக்கே வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு வின்டேஜ் லுக்கு, அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ரஜினியை பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படிங்கும் போது கதையிலையும் அது ஏதாவது ஒரு சேஞ்சஸ், இந்த வயசுக்கு இந்த கேரக்டருக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது அந்த அதை கரெக்டாக பல்ஸை பிடிச்சிருப்பாரு லோகேஷ். ஏன்னா அந்த பழைய மாதிரி நீங்கள் ஒரு 288லாம் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு மக்களை வந்து கஷ்டப்படுத்த மாட்டார். இந்த கெட்டப்புக்கு இந்த வயசுக்கு என்ன கதைக்கு பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணியிருப்பார். அது ஒன் டேக்குள்ளே பண்ணுறதுனால ஒரு பிளான்ல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதிக நாள் ஷூட்டும் போகாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஷார்ட் டைமில் இந்த படத்தை முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது.
இதோட டீசர் வரப்போகுதுன்னு லோகேஷ் சொல்லிட்டு இருந்தாரு. அது வழக்கம் போல அவரோட படங்கள் வர்றதுக்கு முன்னாடி
ஆமாம், இப்போதைக்கு இந்த படம் ஒன்றுமே ஆரம்பிக்கல, எப்படி டீசர் வரும்?
ஒரு ஷெட்யூலாவது போயிட்டு வந்த பிறகு டீசர் பிளான் பண்ணுவாங்க. அந்த டீசர்லாம் வந்து உங்களுக்கு எப்படி ஜூன் கிட்ட வந்துடும்.
இல்லை சார், படம் ஆரம்பிக்கிறது முன்னாடி ஒன்று ப்ரொமோ மாதிரி ஒன்று விடுவார், ஞாபகம் இருக்குங்களா?
அது வந்து மேக்கிங் வீடியோ மாதிரி ஒன்று மேக்கப் டெஸ்ட், அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் வச்சு ஒரு சின்ன கிளிப் மாதிரி ஒன்று போடுவார் அது.
கிளிம்சி
ஆமாம், ஆனால் இதில் போடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அது போட்டாங்கன்னா அந்த கெட்டப் தெரிஞ்சு போயிடும். அதனால ஒரு சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏப்ரலில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் பேசிட்டு இருக்காங்க.
அவர் சொல்லியிருக்கு, சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க, ஒன்றும் அஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஏப்ரல் 14 அப்படின்னுற மாதிரி.
ஒன்றும் அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் இதில் பண்ணுவாராங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இது கெட்டப் தெரிஞ்சு போயிடும்.
எதனால சார்?
ஏன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் அட்டன் பண்ணுறாங்க, ஒன் டேல நடக்கக்கூடிய கதை, அந்த மாதிரியான விஷயம் சில மூடெல்லாம் கிரியேட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. லைட்டிங்லேயே சில மூடெல்லாம் கிரியேட் பண்ணி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரியான ஒரு இது முன்னாடி வர்றப்போ ஒரு ஒரு அந்த விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சிடற மாதிரியான ஆயிரும். அதனால் இது வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஒருவேளை ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காக ரிலீஸ் பண்ணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐமேக்ஸ் கேமராவில் ஷூட் பண்ண போகிறான்றாங்களே, உண்மையா சார்? இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஐமேக்ஸ்லேயே ஷூட் பண்ண போகிறோம்.
ஆமாம், அது மாதிரி ஒரு புது அட்டம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறாங்க போல.
vettaiyan தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு இது ஏன் இவ்வளோ வேகமாக அனௌன்ஸ் பண்ணணும்? ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் டக்குன்னு இவ்வளோ ஸ்பீடாக.
இல்லை, வேகமாக இல்லை. இந்த ப்ராஜெக்ட் vettaiyan ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட ப்ராஜெக்ட். அதுக்கு உண்டான வேலைகள் பிஹைண்ட் ஸ்க்ரீனில் பண்ணிட்டு இருந்தாங்க, ஸ்கிரிப்ட் ஒர்க்கு பண்ணிட்டு இருந்தாங்க, மற்ற வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ஓகே,
vettaiyan ஆல்மோஸ்ட் முடிய போகுது படம். அடுத்த படம் ஆரம்பிக்கணும் இல்லையா, அதுக்கான வேலை தான். இது ஒரு லைன் அப்பில் இருந்தது தான், அவசரமே கிடையாது. எல்லாருமே அவசரம் அவசரம்ன்றாங்க. இது ஆல்ரெடி அவருடைய லைன் அப்பில் இருந்த படம் தான் இது. இந்த vettaiyan அதுக்கு அடுத்து லோகேஷ் படம் பண்ணுறாருன்னு அவர் ஆல்ரெடி 6 மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ண படம். லோகேஷ் ஆல்ரெடி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார், ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த வேலையில் வந்திருக்கு. இது ஒரு லைன் அப்பில் உள்ளது தான், அவசரமே கிடையாது, எதுவும் கிடையாது. அவசரப்பட்டு ரிலீஸும் பண்ணல. அது
vettaiyan எப்படி சார் வந்திருக்கு நீங்கள் கேள்விப்பட்டு வரைக்கும்?
vettaiyan வந்து நல்லா பண்ணியிருக்கு. அவர் டேரக்டர் வந்து ஏற்கனவே நமக்கு ஒரு வித்தியாசமான கதைகளை கொடுத்த ஒரு டேரக்டர். இது வரைக்கும் நல்லா தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு புது அட்டம் ஏதாவது ஒரு பண்ணியிருக்கிறோம் அப்படின்றாங்க. பார்ப்போம். மற்றபடி விஷயங்கள் எதுவும் அதில் வரல, பெருசாக வர வெளியில் தெரியாமல் தான் ரொம்ப சைலண்ட்டாக தான் வச்சுருக்காங்க.
அது போலீஸ் சம்மந்தப்பட்ட ரோலா சார் அதில்?
அப்பா பையன் அப்படிங்கிறாங்க, ஒரு பழைய நம்ம அந்த முள்ளு மலர் மாதிரியான ஒரு படம்ன்றாங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. நிறைய ரூமர் போயிட்டு இருக்கு. அப்பா பையன் கேரக்டர் டபுள் டூவல் ரோல் பண்ணுறாரு, இல்லை 3 முகம் மாதிரி ஒரு 3 கெட்டப்பில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான அப்புறம் எதுவுமே அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. ரசிகர்களுடைய கனவுகள்ல அப்படி அப்படியே கற்பனைகள்ல சொல்லிட்டு இருக்கிறாங்களோ எதுவும் அதிகாரப்பூர்வமான தகவல் அந்த படத்தை பற்றி இல்லை. ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா? ஃபுல் ஷெட்யூல் முடிச்சிட்டாங்க ரஜினி சாரோட.
இல்லை, ஒன்றும் ஒரு சின்ன ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி ஒரு இருக்கு போல, 10-20 நாள் இருக்கு போல. மற்றபடி 90% படம் முடிஞ்சது.
இந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க சார் vettaiyan?
மேபி அது இது தீபாவளிக்கு வாய்ப்பு இருக்கு.
தீபாவளிக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா thalaivar 171 teaser வருமா, இல்லை முன்னாடியே அந்த கிளிம்ஸி வந்துடும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, ஒரு ஷெட்யூல் போயிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு கிளிப்ஸ் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷூட் பண்ணிட்டு தான் கிளிப்ஸ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்தில் லோகேஷை பற்றி ஒரு இன்னொரு தகவலும் வந்திருக்கு. விஜய் கிட்ட போய் அவர் லியோ டு அப்ரோச் பண்ணதாகவும் அது முடியாதுன்னு சொன்னதாகவும் அது உண்மையா சார்? அது
இல்லை, அதெல்லாம் கிடையாது. விஜய் வந்து இப்போ ஆல்ரெடி அதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டார்.
அவர் இந்த ஹெச் வினோத்தோ இல்லை அட்லியோ, ஆல்மோஸ்ட் ஹெச் வினோத் தான்றாங்க. அது அந்த வேலையில் பிஸியாக இருக்கார். இந்த நேரத்தில் போய் அவர் லாஸ்ட் படம்னு சொன்ன பிறகு இவர் போய் எப்படி கேட்பார், லியோ 2 பண்ணுங்க அப்படின்னு கேட்பார். அப்படிங்கும்போது அது ரூமர் தான்.
ரூமர்.
ரெண்டாவது இவருக்கு பிஸி, இவருக்கு லைன் அப் இருக்கு. இவர் படம் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த படம் ரஜினி படம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் சில பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. லோகேஷோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவர் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கும் அது அவசியம் இல்லை.
171 பேன் இண்டியா படம் மாதிரி பெருசாக பண்ண போகிறாங்களா, இல்லை சன் பிக்சர்ஸ் எப்படி பெருசாக பிளான் பண்ணியிருக்காங்களா, இல்லை நார்மல் பட்ஜெட்டில் எடுக்குன்னு சொல்லிட்டாங்களா?
இப்போ எடுக்கிற எல்லா படமுமே பேன் இண்டியா படம் தான். அதனால இதுவும் ஒரு பேன் இண்டியா மூவி தான்.
ஆ
தமிழ் இந்த பேன் இண்டியா மூவினா நம்ம பேன் இண்டியான்னு வச்சுக்கிடுவாங்க. பேன் இண்டியா மூவினா ஹிந்தியில் ஒன்று தான், அது பேர் பேன் இண்டியா மூவி. இப்போ நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக கவர் பண்ணுவாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி சவுத் இந்தியாவில் கவர் பண்ணுவாங்க. ஆனால் சொல்லிக்கிறது பேன் இண்டியா தான் சொல்லுவாங்க.
ம் 171ல யார் காஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு ஏதாவது நியூஸ் கிடைச்சதா சார் நம்மளுக்கு?
இல்லை, அது இது வரைக்கும் எந்த தகவலுமே இல்லை. முதல் கட்டமாக அந்த ஒரு இது மட்டும் தான், போஸ்டர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மற்றதெல்லாம் ஆடிஷன் நடந்துட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க.
ரஜினி சார் வந்து இந்த வயசில் இந்த மாதிரி பார்க்கும்போது மக்களால் எப்படி அது ரிசீவ் பண்ணாங்க நீங்கள்? இல்லை கேங்ஸ்டர் ரோல் மாதிரியே இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக பார்க்கும்போதோ
இல்லை, லோகேஷ் கேங்ஸ்டர் ரோல் தான் பண்ணுவார். வேற என்ன வச்சுன்னா வேற என்ன காதல் படமாக பண்ண போகிறாரு? அதே பேட்டர்னாக தான் இருக்கும். லோகேஷ் பண்ணுற பேட்டர்னாக தான் இருக்கும். அது ரஜினிக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருப்பார். விக்ரம பார்த்துருக்கோம், கைதியை பார்த்துருக்கோம், மாநகரம் எல்லாமே அவருடைய பேட்டர்ன் தான் படம். இந்த படம் அந்த மாதிரியான படமாக தான் இருக்கும். ஆனால் அது ரஜினிக்கு உண்டான படமாக பண்ணியிருப்பார். ரஜினி ஆடியன்ஸோடைய, ரஜினிகாந்த் ஆடியன்ஸோடைய அந்த ஆவலை தீர்க்கக்கூடிய படமாக தான் இருக்கும்.
இந்த ஏஜ்லும் ரஜினி மாதிரி ஏதாவது ஒரு நடிகர் இந்த வயசுல இதே மாதிரி எல்லா ரோலும் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அமிதாப் பச்சன் இருக்கார் இல்லையா, ஹிந்தியில் அமிதாப் பச்சன் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அவர் மாதிரி தான் இவரும்.
ம்.
அது இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அவங்க எந்த எப்படி இருந்தாலும் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அமிதாப் பச்சன்னா அவங்க அமிதாப் பச்சனை அவர் வயசானாலும் பார்ப்பாங்க, ரொம்ப கிழவனானாலும் பார்ப்பாங்க, முடி இருந்தாலும் பார்ப்பாங்க, முடி இல்லைனாலும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுக்குலாம் வந்து என்ன எவர் கிரீன் கரிஸ்மா இவங்களுக்குலாம். ரஜினிகாந்தா இருக்கணும், அமிதாப் பச்சன். அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு பெரிய அளவில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்க இந்தியாவில். இன்னைக்கு இது இந்தியாவில் இந்த வயசுல இவ்வளோ சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் யாருன்னா ஒன்று அமிதாப் பச்சன், ஒன்று ரஜினிகாந்த். ஆமாம்,
இப்போ ரஜினி வந்து சொல்லிட்டு இருந்தாங்களா கலெக்ஷன் ஹீரோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த கலெக்ஷன் ஹீரோல எந்த இடத்துல இருக்காரு? திரும்ப சாதிச்சாரா, கம்பேக்கா இல்லை எப்படி?
அதே இடத்துல இருக்கிறார். அவருக்கு உண்டான மாஸ் குறையவே இல்லை, அதே இடத்துல இருக்கார்.
கண்டிப்பாக அந்த இடத்த சஸ்டெயின் பண்ணிட்டாரு.
அதே இடத்துல இருக்கிறாரு. அதை காட்டில் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, இந்த வயசுல இந்த ஒரு இடத்துல அதே இடத்துல இருக்கிறதே பெரிய சாதனையா இல்லையா உங்களுக்கு? 70 வயசுல இவ்வளோ கலெக்ஷன், இவ்வளோ சம்பளம், இவ்வளோ பெரிய பட்ஜெட் படம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருமே செய்ய நினைச்சு பார்க்க முடியாத விஷயம்.
கண்டிப்பா.
அதுவே ஒரு பெரிய சாதனை. அந்த சாதனை யாரும் முறியடிக்க முடியாது.
ரஜினிக்கு என்ன வயசு இருக்கும் சார்?
அவரே சொல்றாரு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு. இல்லை மறைச்சு நம்ம என்ன சொல்ல வேண்டியது? அவரே சொல்றாரு. அவர் எதையும் மறைக்கிறது இல்லையா, அவங்களுக்கு ஓப்பனாக தானே சொல்றாரு. எனக்கு இந்த வயசாச்சு, என்னுடைய கேரக்டர் இதுதான் அப்படிங்க. வெளியில வர்றப்ப அது தலைக்கு டை கூட அடிக்காம தானே வர்றாரு. ஒரு விக்கு வச்சுக்கிறதுல, ஒரு கேப் போட்டுக்கிறது இல்லை, டை அடிச்சுக்கிறது இல்லை, தான் இப்படி தான் அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக தானே இருக்காரு.
ரஜினி படம் வெளியே வரதுக்கு முன்னாடி ஒரு சில பேர்ல சமூக வலைதளங்களில் அவர் பர்சனல் அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அது இப்போ உள்ள சமூக வலைதளங்கள்ல யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லை. ஒரு குழந்தை வந்து பர்த்டே கொண்டாடினா கூட, ஒரு ஃபேமிலியை ஃபோட்டோ எடுத்து போட்டால் கூட 4 பேர் வந்து உனக்கு பணக்காரனா, பணத்திமிரா உனக்கு அப்படி கீழே கமெண்ட் போட ஆரம்பிச்சாங்க. ஒரு கொடூர மனநிலைக்கு வந்துட்டாங்க இப்போ மக்கள். ஒருத்தன் நல்லா இருந்தால் உடனே போய் அவனை திட்டுறது, ஒருத்தன் வந்து திடீர்னு ஒரு சின்ன ஒரு செலிபிரிட்டியாக உருவாகிட்டு வரான்னா அவனை போய் டேமேஜ் பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அது செலிபிரிட்டி ரஜினிகாந்த் மாதிரி ரஜினிகாந்த் பிடித்த கும்பல் அவர் பாராட்டும், பிடிக்காத கும்பல் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை அவங்களை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய வேலையாளர். இது வந்து மாறி மாறி கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்தியா இந்த மாதிரி இல்லை. இப்போ சமூக வலைதளங்கள் வந்த பிறகு ரஜினிகாந்த் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த பாதிப்பு இருக்கு.
ஆனால் நீங்கள் ப்ளூ சட்டை மாறன்னு பார்த்துருப்பீங்க, அவர் எனி டைம் வந்து ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கார். அவருக்கு என்ன சார் பர்சனலாக கோவம் ரஜினி மேலே?
இல்லை, ரஜினிகாந்த் மட்டுமா பண்றாரு? நடிகர்கள் செய்யக்கூடிய சில தவறுகளை எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம பண்றாரு. ஆனா அவர் பண்றது கொஞ்சம் மனதை பாதிக்கக்கூடிய வகையில் அந்த சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு இருக்கு. ஆனா அவர் சொல்றதுல உண்மை தானே உங்களுக்கு இல்லாம இருக்கா? ஒருத்தரை வந்து நீங்க அவதூறா பேசலாம், இல்லாத விஷயத்தை பேசினா பரவாயில்ல. ஆனா முழுசட்டை மாறன்னு சொல்றதுல வந்து 100% உண்மையை மட்டும் தான் சொல்றாரு. நடக்கக்கூடிய யதார்த்தத்தை வெட்ட வெளிச்சமா பேசுறாரு. ஒளிவு மறைவி இந்த ஜிகுனா வார்த்தைகள்லாம் இல்லாம பளிச்சுன்னு பேசுறாரு. அது காயப்படத்தான் செய்யும். அது அவருடைய ஸ்டைலா வச்சிருக்காரு. நான் இப்படித்தான் பயில்வான் ரங்கநாதன் ஒரு ஸ்டைல் பண்றாரு இல்லையா, அது முழு சட்டை மாறணும் அவர் ஒரு ஸ்டைலில் பண்றாரு. அதையும் ரசிக்கிறாங்க இல்லையா பலரும். இன்னைக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களே ரசிக்கிறாங்க. அதான் காமெடி. இப்போ ஒருத்தரை பத்தின ஒரு நியூஸ் செய்தியோ ஒரு இதோ ஒன்று ட்விட்டோ ஒன்று போடுறாருன்னா சம்மந்தப்பட்ட ஆட்களே சிரிச்சுக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, எனக்கு சமீபத்தை கூட அந்த உதயநிதி ஸ்டாலின் கூட ஒரு மேடையிலே பேசினார். ஒரு என்னோட அவருடைய படத்தை ஏதோ ஒரு மிமிக் பண்ணி போட்டிருந்தாரு, ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. பார்த்து எனக்கு ரொம்ப சிரிப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்றது என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் டோஸாக இருக்கும், அடிக்கிற மாதிரி இருக்கும்.
பர்சனலாக அடிக்க வேணாம் அப்படின்ற அந்த மாதிரி இந்த பாடி ஷேமிங் அந்த மாதிரிலாம் பண்ணாமல்.
பண்ணுவார். ஆனால் வந்து அவர் சொல்றதெல்லாம் உண்மை தான் பேசுறாரு. அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அது அவருடைய ஸ்டைலாக வச்சுக்கிறார், அவ்வளோதான்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்கள் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணது நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம் சார்.